Hello friends, welcome to Meera Mind Voice. Day 57 Monday in Bigg Boss house. இந்த சேனலை மொதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. இன்றைக்கி பார்த்தோன்னாக்க வெளியில் ஆக்சுவலாக ரீகேப் நடந்ததை, சண்டே இன்னைக்கு நடந்தது, யாரை நீங்கள் சேர்த்துக்க விரும்புகிறீங்க, யார்கிட்ட இந்த விலக விரும்புகிறீங்க, அதெல்லாத்தையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு வராங்க. அதில் பார்த்தோன்னா எடிட்டிங்க சிம்பிள். ரம்யா ஜோ வந்து சபரியை வந்து நான் விளக்க விரும்புகிறேன், இல்லை சபரியை விளக்க விரும்புகிறேன்னு சொல்ல, கனியை விளக்க விரும்புகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் யாரோட இருக்க விரும்புகிறீங்கன்னதுக்கு வந்து பாரு கூட அப்படின்னுட்டு. அதுக்கப்புறமா தான் சபரி அண்டு கனி ரெண்டு பேருமே வந்து ரம்யா ஜோ கிட்டேருந்து விலகி இருக்கணும்னு விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நைட்டு 10:30 மணிக்கு ரம்யா வந்து விக்ரமை கட்டி பிடிச்சிட்டு அழறாங்க. எனக்கு வந்து இது கேம் அப்படின்னு எனக்கு தெரியுது, ஆனாலும் I am losing myself. இவங்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க கொடுத்தாங்க. இதே தான் இந்த பொண்ணு பண்ணுது. முன்னாடி அந்த டாஸ்க் நடக்கும்போது மாப்பு சோப்பு அந்த டாஸ்க் நடக்கும்போது விக்ரம் வந்து இவங்க ஒஸ்ட்டு கேப்டன் உடனே போய் விக்ரம் ஒஸ்ட்டு கேப்டன்னு சொல்லிட்டாங்க. ஸோ தன்னை யாரும் தான் எல்லாரையும் சொல்லுவோம், ஆனால் தன்னை யாரும் சொல்லக்கூடாதுங்கிற ஒரு ஆட்டிடியூட். நான் வந்து இங்கே எதுக்கு நம்ம வந்தோன்னு ஒரே கவலையாக இருக்குது. வெளியில் இருக்கும்போது பைசா இல்லை, ஆனால் நிம்மதி இருந்தது. அப்படி ஆனால் இங்கே உள்ள பைசா இருக்குது இப்போ, ஆனால் நிம்மதியை தொலைச்சிட்டேனேன்னுட்டு ஒரு மாபெரும் உலக தத்துவத்தை சொல்லி, பெரிய தத்துவத்தை சொல்லி பண்ணாங்க. அடுத்தது ஜஸ்ட் ஒரு ஃபீட்பேக்கு இதுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையும் இவங்களும் பேசிகிட்ருக்காங்க. அரோரா வந்து வெயிட்டிங் ஃபார் துஷார், மேபி அடுத்த வீக்கெண்டு தான் வருவான் போல இருக்குது அப்படின்னுட்டு. அந்த பொண்ணு ரொம்ப தெளிவாக இருக்குது. ஆனால் அதை இன்னைக்கு முழுக்க நாள் முழுக்க பாருவும் கமருதீன்னு சேர்த்து குழப்பி குழப்பி ஏதோ பண்ண பார்க்குறாங்க. எஃப்ஜேவும் ஆதிரையும் பேசுகிறாங்க. எப்படி போச்சு தலை வீக்குன்னுட்டு ஆரம்பித்து இன்னும் ஆதிரை திருந்தலை, இன்னும் அந்த பொண்ணு கொஞ்சம் லைட்டாக ஒரு இதில் தான் இருக்குன்னு தோணுது. இல்லை இந்த வியன்னா எஃப்ஜே ஜோடியை ஊதி பெருசு பண்ணி விட்டுட்டு மூணாவதாக ஒரு ட்ரையாங்கிளுக்காக ஆதிரையை உள்ளே கொண்டு வந்து கோக்கிறதுக்காக டைலாக் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்களா புரியல. அடுத்தது மார்னிங் பார்த்தா வந்துச்சே ஃபீலிங்ஸுன்னு ஒரு பாட்டு வேற. யாருக்கு யார் மேலே வந்துச்சு ஃபீலிங்ஸு? இந்த வீட்டுக்குள்ளே ஒருத்தருக்கும் ஒருத்தர் மேலேயும் ஃபீலிங்ஸ் வரல, எல்லாமே ட்ராமா. பாருவும் கமருதீனும் செய்த அடல்ட் கண்டென்ட்டும் ட்ராமா.
ஸோ அது முடித்த உடனே கமருதீன் கிட்ட போய் பார்வதி பயங்கரமாக 2-3 தடவை அந்த பாட்டை பாடி டான்ஸ் ஆட கன்றாவியாக இருந்தது. வியனா வந்து கேமராட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன்னே தெரியல, இந்த வாரம் நல்லா பண்ணினேன், போன வாரம் பண்ணலை, என்னமோ அழுதுட்டுருக்காங்க. அங்கேருந்து சாண்ட்ரா வந்தாங்க. செம்ம கூலுங்க, சூப்பராக அங்கேருந்து வந்து உட்காந்து என்ன அழுதுட்டுருக்கியான்னொன்னே இல்லை அப்படின்னோடனே, ஓ அழறத்துக்கு தயார் பண்ணிட்டு இருக்கியான்னு கேட்டுட்டு அவகிட்ட, ஆதிரை வந்திருக்காங்களே, அவங்க எதுக்காக இந்த வீட்டை விட்டு வெளில போனாங்க அப்படின்னாங்க. எனக்கு தெரியலையே, அவங்க சரியாக பண்ணலை, சரியாக விளையாடலைன்னுது இந்த பொண்ணு. அப்படியே ஃபேஸை கொஞ்சம் கூட ஒரு போக்கர் ஃபேஸுன்னு சொல்லுவாங்கங்க, அதை எமோஷனே காமிக்காமல் நேராக வச்சுக்கிட்டு அதை பற்றி திங்க் பண்ணு, அதுதான் உன்னுடைய கவலைக்கான விடை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக உட்காந்துருந்தாங்க. சூப்பர். She was அந்த அதுதான் that is your answer அப்படியே she was bang on கரெக்டாக கொடுத்துட்டு, அது எக்ஸ்பீரியன்ஸ் அதுதான். அடுத்தது வியன்னா அண்டு பாரு பேசிட்டு உட்காந்துட்ருக்காங்க. என்ன நடக்குதுன்னே தெரியல, எப்படி போச்சுன்னே தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ பார்வதிக்கு திவாகர் இருந்த வரைக்கும் அவங்களுடைய ஒரு அந்த டாக்ஸிக் கேமை திவாகரை முன்னாடி வச்சு விளையாடி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் யாரும் அவங்களோட டாக்ஸிட்டியோட வந்து மோதுறதுக்கு பெருசாக தயாராக இல்லை, எக்ஸப்ட் விக்ரம். விக்ரம் கிட்ட பேசினா அவரோடது தான் ஃபைனல் வேர்டாக இருக்குது, பார்வதியோடதா இல்லை. சரி, இப்போ கமருதீனை வச்சுட்டு ட்ராவல் பண்ணலாம், ஏதாவது க்ரியேட் பண்ணலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அதற்கு அரோரா ஒத்துழைக்கவில்லை. இந்த அரோரா மேட்டரை முடிச்சிடுறேங்க, because என்னால் தாங்க முடியல இதை. மிட் நைட்டு 12 மணிக்கு கூப்பிட்டு அந்த பொண்ணை உட்காத்தி வச்சு கமருதீனும் பாருவும் இது முக்கோண காதல் தான் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அந்த பொண்ணு தெளிவாக சொல்லுது, எனக்கு உன் மேலே ரொமான்டிக்காக எந்த ஒரு ஃபீலிங்கும் கிடையாது, உன்னை ஒரு ஃபேமிலியாக பார்த்தேன், ஆனால் நீ இதை வந்து இது பண்ணுறேன்னு அதுக்காக அழுதுட்டு போகுது. ஆனால் இவங்க என்ன ட்ரை, இவன் சொல்லிட்டாங்க அவங்க தெளிவாக, இந்த முக்கோணத்தில் என்னை உள்ளே கொண்டு வராத, உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுப்புற நான் கிடையவே கிடையாது, நான் என் கேமை விளையாடுறேன், என்னை விட்டுருன்னுட்டு. ஆனால் ஐயோ அந்த பொண்ணுக்கு இப்படி ஒரு ஃபீலிங் வந்திருக்குன்னே எனக்கு தெரியாதுன்னு கமருதீன் சொல்ல, அதுக்கு பாரு கொஞ்சம் அதாவது இந்த பொண்ணு ஒத்து வராது, நம்ம ரெண்டு பேருமாவே அவளையும் உள்ளே சேர்த்து இதை ஒரு பெரிய கண்டென்ட் பண்ணுவோன்னு பண்ணிட்டு இருக்கிறது படு கேவலமான படு எச்ச செயலாக தான் இருக்குது. எதுக்காக இப்படி ஒரு பொழப்பு பிழைக்கிறாங்க வீட்டுக்குள்ளே உட்காந்துன்னு தெரியல. சுபிக்ஷா வந்து டேல வந்துடுவோம். டேல வந்து 10:15க்கு மார்னிங் சுபிக்ஷாவும் விக்ரமும் பேசிகிட்டு இருக்காங்க. சுபிக்ஷா வந்து எங்கள் மீனவர்களுக்காக நான் ஒரு பாட்டு பண்ணணும்னு ஆரம்பிக்க, நீ உங்கள் கம்யூனிட்டி பின்னாலேயே ஒளிஞ்சிட்டு இருக்கேன்னு தோணுது, அதை தாண்டி சுபி யார் என்ன செய்யறானே தெரிய மாட்டேங்குது. நீ அதுலேருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க, இந்த மீனவ கம்யூனிட்டிலேருந்து வெளில வா, நீ விளையாடு அப்படின்னு. ஆனால் அது பண்ணலை. இதுக்கு இன்னொரு அர்த்தமும் கற்பிச்சுக்கலாம். அதாவது லாஸ்ட் வீக்கு சுபிக்ஷா பாடின பாட்டுக்கு பயங்கர கிளாப்ஸ் வந்துருச்சு, இனிமேலும் இதை பாட விட்டோம்னா மக்கள் இதை ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு விக்ரமுக்கு ஒரு ஐடியா இருக்குது போல இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. தலை போட்டியிலேருந்து ஆரம்பிப்போன்னு இன்றைக்கும் மண்டே யூஷுவல் பிக் பாஸ் ஒரு லாங் ஸ்பீச் கொடுத்தாரு. அவங்க அவங்க அவங்கவுங்களோட வேலையை பண்ணுங்க, இந்த வீட்டில் நீங்கள் எல்லாருமே செலிப்ரிட்டிஸாக உள்ளே வந்திருக்கீங்க. இது யாருங்க செலிப்ரிட்டிஸாக பெருசாக உள்ளே வந்திருக்காங்க தெரியல எனக்கு உடனே. ஆனால் வெளியில் இருக்கிற ஒரு காமன் மேனை உள்ளே போட்டு 100 நாளில் உனக்கு நீ நினச்சே பார்க்க முடியாத ஒரு ஃபேம் வரும்னா அவன் எப்படி இறங்கி ஆடுவான், அதுக்காக எப்படியெல்லாம் முயற்சிப்பான், அதை பண்ணுங்க. கமருதீன் வெளியில் மூன் வாக் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருந்திருக்காங்க, ஒரு ஆக்டர் பேரை சொல்லி அவருக்கு அடிபடாத இடமே கிடையாது அப்படின்னுட்டு. உடனே அதுக்கு என்ன ரீசன்னா அவருடைய விடாமுயற்சின்னு. விடாமுயற்சி இல்லை, அவருக்கு அந்த இது மேலே இருந்த லவ்வு. நீங்கள் பிக் பாஸை லவ் பண்ணுங்க, நீங்கள் எது பண்ணுறீங்களோ அதை விரும்பி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் ஃபுல்லாக எல்லாருக்கும் நிறைய மோட்டிவேஷ்னல் டாக் எல்லாம் கொடுத்துட்டு பிபி வந்து இந்த வாரம் தலை போட்டியில் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 9வது வாரத்தில் வரும் 9வது சீசனில் வரும் 9வது வார தலைவருங்கிறது ரொம்ப பெரிய விசேஷம்னுட்டு இதில் 3வதாக ஒரு ஆளை ஆட் பண்ணுறேன்னுட்டு. ஏன்னா பிரஜினும் ரம்யாவும் தான் இருக்காங்க, ஆதிரியவும் ஆட் பண்ணி விட்றாரு. ஆனால் அது வேஸ்ட்டாக போயிடுச்சு. இவங்களுக்கு ஆக்டிவிட்டி ஏரியாவில் ஒரு 15 பிரிக்ஸ் கொடுப்பாங்க. டாமினோஸ் எஃபெக்டில் எட்ஜில் பாலை வச்சு கீழே வந்து ஒரு டப்பாவில் மண் போட்டு வச்சுருக்கோம், அதில் விழ வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது ரம்யா ஜோ முடிச்சிடுறாங்க. ஆதிரை ஒரு பால் கூட விழலை. பிரஜின் விழுந்த ஒரு பாலும் இதில் போயிடுது, ஃபவுலில் போயிடுது. So Ramya Jo becomes the captain. இந்த சீசனில் என்ன நடக்குது, இல்லை என்ன நடத்துகிறாங்க? போன வாரம் வெளியில் போயிருக்க வேண்டிய ரம்யா ஜோவை காப்பாற்றி, நாமினேஷனே கிடையாதுன்னு காப்பாற்றி இந்த வாரம் அவங்கள தலைவராக்கி ஈஸியாக ஒரு 75 நாள் அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே வச்சுட்டாங்க. அவங்களே சொல்கிறாங்க, மொதல் 4 வாரம் நான் எதுவுமே பண்ணலை. 4 வாரம் இல்லை, கடந்த ஒரு 7 வாரமாகவே அவங்க ஒன்றுமே பண்ணலை. ஸ்கூல் டாஸ்க்லேயும் அவங்க ஒன்றுமே பண்ணலை, மற்றவங்க எல்லாருமா பண்ணி அவங்கள தூக்கி பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட்னு கொடுத்ததை ஈவன் மேடையில் வந்து விஜேஎஸ்ஏ பயங்கரமாக கிண்டல் பண்ணின தருணம் நம்ம பார்த்தோம்.
இதில் இவங்க வந்து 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 தலையான ஸ்பீச் கொடுக்குறாங்க. நான் தனியாக ஆடினதுனால தான் நான் தனியாக வின் பண்ணியிருக்கேன், இது என்னுடைய வெற்றி, இது உன்னுடைய இந்த டாஸ்க்கு விளையாடினது உன்னுடைய வெற்றிமா, ஆனால் இந்த இடத்துக்கு நீ வந்தது உன்னுடைய தனிப்பட்ட வெற்றி கிடையாது, மற்றவங்க எல்லாருமா உனக்கு கொடுத்த வெற்றியில தான் நீ வந்து பெஸ்ட்டு பெர்ஃபார்மர் வாங்கி தலை போட்டிக்கே வந்த அப்படின்னுட்டு. டெய்லோட்டை வந்த உடனே பார்த்தா மூணாவது வாரம் கனி இருந்திருக்காங்க, ஆறாவது வாரம் சபரி இருந்திருக்காரு, ஒன்பதாவது வாரம் கரெக்டாக 3 பேரும் ஒரே லைனில் ரம்யா சொல்லாமல் சொல்லிட்டாங்க, நாங்கள் எல்லாரும் இன்னும் ஒன்று தாங்க அப்படின்னுட்டு. ரூமுக்குள்ளேயே முதல்ல வந்தது சபரி, கனி, அதுக்கப்புறம் அமித், இவங்க 3 பேர் தான் ரம்யா கூட. அடுத்தது நாமினேஷன். ரம்யா ஆதிரை 2 பேரையும் நாமினேட் பண்ண முடியாது. வேறு வேறு காரணங்களெல்லாம் சொல்லி, அதாவது தேவையில்லாமல் பிரச்சனையில் இன்வால்வ் ஆகி பேசுகிறாரு, இவர் வந்து எனக்கு காம்படிட்டர்னு நினைக்கிறேன் அப்படி இப்படின்லாம் பிரஜினை வந்து விக்ரம் சொன்னார். இந்த மாதிரிலாம் சொல்லி இதுலேயும் பார்த்தீங்கன்னா தனியாக விளையாடுறோம் தனியாக விளையாடுறோம்னு சொல்லிட்டு அந்த கப்பல் வந்து கரெக்டாக 2 பேரை தான், 2 பேரும் ஒரே 2 பேரை தான் நாமினேட் பண்ணுறாங்க. அதாவது அமித் அண்ட் கம்ருதீன். இன்றைக்கி நாமினேஷனில் பார்த்தோன்னாக்க எஃப்ஜே 5 ஓட்டு, திவ்யா 5 ஓட்டு, பாரு 4 ஓட்டு, கமருதீன் 4 ஓட்டு, பிரஜின் 3 ஓட்டு, அமித் 3 ஓட்டு, சாண்ட்ரா 2, விக்ரம் 2, வினோத் 2, கனி அண்ட் சுபிக்ஷா 1 1. இதில் அரோரா உள்ள வரலை. அதை பார்த்துட்டு பாருக்கு ஏறிடுச்சு. இதில் நடுப்புற பாரு வியனாலாம் தூங்க, ஒரு நாமினேஷன் நடக்கும்போது தூங்குவாங்களா? எந்த அளவுக்கு பிக் பாஸுக்கு ஒரு டிஸ்ரெஸ்பெக்ட் இது. டிஸ்ரெஸ்பெக்ட்னா அதுக்குடைய எக்ஸ்ட்ரீம் போயிடுறாங்க இவங்க. ரம்யாவை வந்து தலையாக என்ன செய்யணுமோ பார்த்து செய்யுங்கன்னு சொல்ல அவங்க எழுந்து நில்லுங்கன்ட்டாங்க. இதுக்கு முன்னாடி மைக்கு போடாததுக்கு ஃபஸ்ட்டு மாட்டினது அரோரா. எல்லார்கிட்டேயும் போய் மன்னிப்பு கேளுங்கன்னாங்க. நல்லா பண்ணுறாங்கன்னு தோணுது, பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு. அடுத்தது தேவையில்லாமல் அதான் அரோராவும் கமருதீனும் பேசிக்கிறாங்க. கமருதீன் வந்து நீ ஏன் அவளை போய் நாமினேட் பண்ணின, அவள் உன்னை நாமினேட் பண்ணுறதே இல்லை தெரியுமாங்கிற மாதிரி பேச, அரோரா வந்து இந்த பேர் அவள் சாணியை கரைச்சி ஊற்றினா கூட நீ ஏற்றுப்ப, என்னாலலாம் முடியாதுங்க, நீ இப்படி தான் எப்போ பாரு சொல்கிற, அவள் என் மேலே சாணியை கரைச்சி ஊற்றுறா, அது பண்ணுறா இது பண்ணுறான்னுட்டு, இதெல்லாம் என்னால் அக்செப்ட் பண்ண முடியாதுன்னு. நம்மளோடது ஃப்ரெண்ட்ஷிப், எனக்கும் அவங்க இந்த நேரத்தில் கமருதீன் ஒரு வார்த்தை விட்டார், எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிறது நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னுட்டு. அரோரா சொல்லிட்டாங்க, இது பேர் உனக்கு எனக்கு ஒன்றும் கிடையாது, ஃப்ரெண்டு கூட கிடையாது, ஓடிப்போ, எனக்கு இது தேவையே இல்லை அப்படின்னு எகெயின் அந்த இடத்துலையும் அவங்க அதை தான் சொல்லிட்டு விலகி போகிறாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சு போச்சுன்னுட்டு. ஆனால் நம்ம பார்வதியால் அதை சும்மா விட முடியுமா? ஆதிரை கிட்ட போய் புலம்புறாங்க, பாரு என்ன பண்ணிட்டான்னுட்டுன்னுட்டு. உடனே ஆதிரை வந்து, ஏய் நீயும் மெச்சோடு அவளும் மெச்சோடு, சும்மா இதெல்லாம் வெளில போய் வச்சுக்கோங்க பார்த்துக்கோங்க, இங்கே உட்காந்து இதை பற்றி புலம்பி பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்ன உடனே, வா அரோரா நம்ம பேசணும் அப்படின்னு அரோராவை கூட்டிகிட்டு போக, அரோரா ஐயோட்டுட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசினாங்கங்க. அந்த பொண்ணு தெளிவாக ஒரே பாயிண்ட்லேயே நிற்க, பார்வதியால் அந்த பொண்ணுக்கு ஈடு கொடுத்து பேச முடியலை. அது க்ளீனாக எபிசோடு எடுத்து சொல்லி இந்த இடத்துல இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நான் அவங்ககிட்ட தெளிவாக சொன்னேன், நம்ம ஃப்ரெண்டு தான், நீ அவகிட்ட போய் இதுன்னுட்டு, அவன் தான் கேட்க மாட்டேங்கிறான், உங்கள் ரெண்டு பேருக்கு நடுப்புற என்ன யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல. ஆனால் 1 ஹவரில் நமக்கு காமிச்சது முத்தாய்ப்பாக அது சொன்னது. அப்படியே இந்த கதவை திறந்து விட்டோன்னா பக்கத்தில் இருக்கிற மாரியம்மன் கோயிலில் போய் ரெண்டு பேரும் தாலியை கட்டிட்டு சந்தோஷமாக வாழுங்க, நான் வந்து உங்களுக்கு வாழ்த்து கொடுத்துட்டு போயிடுவேன், எனக்கு இந்த ரொமான்டிக் ஃபீலிங்லாம் கிடையாதுங்க, என்னை விட்டுருங்க, அவன் ஒரு ஃப்ரெண்டாக என் கூட பழகிறது உனக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா இது நீயும் அவனும் பேசி தீர்த்துக்க வேண்டிய விஷயம், அவனை என்கிட்ட வரவிடாத, என்கிட்ட பேசுகிறவங்க கிட்ட நான் சாதாரணமாக நல்லா சிரித்து தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. இது பொறுக்காம தான் நைட் அந்த இது பண்ணினாங்க ரெண்டு பேருமா. அடுத்தது இன்சூரன்ஸ் கோர்ட்டு அது எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு பார்வதி கமருதீன்ட்டு வந்து பேசுகிறாங்க. பாரு அவள் எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சைலண்ட்டாக இந்த வாரம் நாமினேஷனில் கூட வராமல் தப்பிச்சிட்டா, அவளை கட்டங்கட்டி நாமினேட் பண்ணி வெளில அனுப்பணும், அதுதான் பார்வதிக்கு. அவங்க முயற்சி பண்ணுற கனியும் போகலை, அரோராவும் போகலை, இந்த வாரம் ரம்யாவும் தப்பிச்சிட்டாங்க, வியனாவும் நாமினேஷனில் வரல, என்னடா இது அப்படின்னு பயங்கர கடுப்பில் இருக்காங்க அவங்க. இப்போது அவுட் ஆகிறது நீயும் நானும் தான் எண்ட் ஆஃப் the டே அப்படிங்கிறாங்க. இதில் யார் யார் நாமினேஷன்லேருந்து எஸ்கேப் ஆனாங்களோ அவங்கெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் கோட்டு மாட்டிக்கிட்டு ஒரு வசனம் சொல்கிறாங்க. அடுத்தது இது டிபார்ட்மெண்ட் ஒரு டிபேட் டாஸ்க்கு. இது வேறு தேவையா? கிச்சன், ஹவுஸ் கிளீனிங், பாத்ரூம் மூணுத்தில் யார் பெஸ்ட்டு, ஆண்களா பெண்களா? வாதத்தை முன்வைக்கணும், பேசணும். அதுக்கு ஒரு இந்த ஜட்ஜு தேர்ந்தெடுக்கிறதுலையே ஒரு பெரிய குழப்பம். அரோராவும் திவ்யாவும் நாங்கள் ரெண்டு பேரும் ஜட்ஜு, நான் ஜட்ஜாக இருப்பேங்கிறாங்க, திவ்யா நானும் ஜட்ஜாக இருப்பேங்கிறாங்க. அங்கேருந்து வியன்னா இவங்களே உள்ளே அனுப்பிச்சு, ரெண்டு பேர் நல்லா பேசுகிறவங்க வேணும், வியன்னா நீ போயிடுன்னு சொல்ல அரோரா தெளிவாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி சிந்திக்கிறவங்க இருந்தால் தான் இவங்க பேசுகிறது கரெக்டாக தப்பா அப்படின்னு அனலைஸ் பண்ணி இதுதான் கரெக்டு, இந்த வாதம் தான் கரெக்டுன்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கும் எங்களால் பண்ண முடியும் அப்படின்னுட்டு. இல்லை இல்லை இவ நல்லா பேசுகிறவங்க உள்ளே வேணும் அப்படின்னு சொல்ல, அப்போ இவ டம்மிங்கிறியா, டம்மியாக இருக்கிறவங்க உட்காந்தாங்கன்னா அங்கேயும் ஜட்ஜ்மெண்ட்டும் காலி ஆகிடும், ஜென்ஸில் இருக்கிறவங்க இவளை கன்வின்ஸ் பண்ணிட முடியுங்கிற மாதிரி சொல்ல, இந்த பொண்ணு என்ன பண்ணிடுச்சு, தன்னை டம்மின்னு அரோராவும் திவ்யாவும் சொல்கிறாங்க அப்படின்னுட்டு அவங்கக்கிட்ட சண்டை போட, அவங்க ரெண்டு பேரும் தெளிவாக சொல்கிறாங்க, இந்த எதுக்காக டம்மின்னு சொன்னோன்னே புரிஞ்சுக்க தெரியாத இது ஜட்ஜாக போய் என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய பிரச்சனையாக இது வந்து நான் வந்து உன் பெண்கள் பக்கம் நிற்பேன்னு ஏதோ ஒன்று சொல்ல பாயிண்ட்டு காலி, இவ முடியாதுன்னு திவ்யா சொல்ல இதை விக்ரம் பார்த்துட்டாரு. வியனாவை இவங்க இது பண்ண உடனே ஜட்ஜுன்னு போட்ட உடனே விக்ரம் வந்து உட்காந்து தர்ணா பண்ணி முடியாதுன்னு சொல்ல again Arora becomes the judge. Arora and Kamaruddin judge. அங்கேயே பார்வதிக்கு எரியும். ரெண்டு பேரும் மேடையில் தனியாக உட்காந்துருக்காங்க, தனி சோஃபாவில். அதாவது இருந்ததுன்னா எரிஞ்சிருக்கும், ஆனால் அவங்களுக்கு அந்த நேரத்தில் எரியல, ஏன்னா அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன் இவ்வளோ ட்ராமா பண்ணுறாங்க? அப்படியாவது இந்த வீட்டில் சர்வை பண்ணி ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? இல்லை இது ப்ரீ பிளான்டாக போட்டுட்டு வந்த ஒரு டாஸ்கா தெரியல. எல்லாம் முடிஞ்சு ஒருத்தர் ஒன்று ஒன்று பேசுகிறாங்க, அது போகுது 3 மணி நேரம். நமக்கு ரொம்ப ஷார்ட்டாக காமிச்சு போதுண்டா நீங்கள் இவ்வளோ தூரம் பட்டது போதும்னு சொல்ல, 2 இதில் வந்து பாய்ஸ் வின் பண்ணிடுறாங்க, ஒரு இதில் வந்து கேர்ள்ஸ் வின் பண்ணுறாங்க. இவ்வளோக்கும் பாய்ஸ்கிட்ட எல்லாத்துக்கும் சொல்கிறதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரே ஒரு டாஸ்க் அவங்க பண்ணினதுன்னு ஆரம்பித்து பேசினதுனால you are டிஸ்குவாலிஃபைடுங்கிற மாதிரிலாம் சொல்லி பூசி மொழ்கி அரோரா பண்ணினதும் என்னென்னா கேர்ள்ஸுக்கு ஃபேவராக கொடுத்தது தான். இதில் 2 பேர் பெண்கள் வெற்றி, அவ்வளோதான். அடுத்தது நைட்டு மிட் நைட்டு உட்காந்து அரோராவை வச்சு செஞ்ச ட்ரை பண்ணுற பார்வதி அண்டு கமருதீனை பார்க்க முடிந்தது. இதோட இனி டாஸ்க்கு முடிஞ்சிருச்சு. இதை வச்சு இந்த வாரம் கோர்ட்டு டாஸ்க்குன்னு ஏதாவது இறங்கிடுவாங்களோன்னு நமக்கு பீதி கிளம்புது. இது 1 மணி நேரத்தில் இருக்கிற 10 நிமிஷம் காமிச்சதே நம்மளால் தாங்க முடியலையே. கோர்ட்டு டாஸ்க்குன்னு வந்ததுன்னா எப்படி அடிச்சுக்குவாங்களோ என்ன பண்ணுவாங்களோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வார டாஸ்க் என்ன, இந்த பாரு கமருதீன் கன்றாவியான ட்ரையாங்கிள் எப்படி போகும், அரோரா அதிலிருந்து தப்பிப்பாங்களா இல்லையா பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.